திட சிந்தனையின் மன்னர் சந்த் ஏக்நாத் வாழ்க்கை வரலாறு மற்றும் மதிப்புமிக்க போதனைகள். ஏக்நாத் யார்? நீங்கள் சந்த் ஏக்நாத்தை புரிந்து கொள்ள விரும்பினால், முதலில் ஏக் ஒன்று என்பதை விளக்க வேண்டும். நீங்கள் ஒன்றை புரிந்துகொள்ளத் தயாராக இருந்தால், முதலில் இந்தக் கேள்விக்கு பதிலளிக்கவும். யார் ஒரு ஞானம் ஏக் ஞான், யார் ஒரு நாமம் ஏக் நாம், யார் ஒரு ராமன் ஏக் ராம், யார் ஒரு தாசன் ஏக் தாஸ். இந்தக் கேள்வியை தியானிப்பதன் மூலம் மட்டுமே ஒன்று ஏக் என்பதன் முக்கியத்துவம், பக்தியின் சக்தி, அதன் வலிமை மற்றும் முக்கியத்துவம் ஆகியவற்றை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். மேற்கண்ட கேள்விக்கான பதில் பக்தி மூலம் மட்டுமே காணப்படுகிறது. அது பின்வருமாறு. ஒரு ஞானம் ஏக் ஞான் சந்த் ஞானதேவ். ஒரு நாமம் ஏக் நாம் சந்த் நாம்தேவ். ஒரு ராமன் ஏக் ராம் சந்த் துக்காராம். ஒரு தாசன் ஏக் தாஸ் சமர்த்த சுவாமி ராம்தாஸ். இப்போது இரண்டாவது கேள்வி ஏக்நாத் யார், ஏக் உன்கூட யார்? ஏக்நாத் என்பது சந்த் ஏக்நாத். ஏக்நாத் எப்போதும் ஒன்றுதான். சந்தையில் ஒன்றிற்கு ஒன்று இலவசப் பொருள் என்ற அறிவிப்பை கேட்கும்போது, நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியடைகிறீர்கள். நீங்கள் ஒன்று என்பதை எடுத்துக் கொண்டால், ஒன்று என்பதை புரிந்து கொண்டால், அப்போது ஒன்றிற்கு ஒன்று சுதந்திரமா கிடைக்கும். ஏக்நாத் இல் ஏக் என்பதன் அர்த்தம் இதுதான். ஏக்கை புரிந்துகொண்ட பிறகு, இப்போது ஏக் உன்கூட என்பதை புரிந்துகொள்வோம். ஏக் உன்கூட என்றால் பிரிக்வாசி. நீங்கள் பிரிக்வாசியை கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறீர்கள், ஆனால் பிரிக்வாசி என்பதன் அர்த்தம் என்ன? நீங்கள் பிரிக்வாசியை செங்கல் நிலையாக என்றும் அழைக்கலாம். உண்மையில் ஆங்கிலத்தில் செங்கல் பிரிக் என்று அழைக்கப்படுகிறது. செங்கல் நிலையாக என்பவர் யார்? உங்களுக்கு தெரியும். ஹரி, விட்டல், காலாகிஷோர் ஆகியோர் செங்கலில் நிலையாக இருக்கிறார், அவர் ருக்மிணியுடன் காட்டப்படுகிறார். செங்கல்லில் சுய நிலைத்தன்மை நிலையில் இருப்பவர், அதாவது அசைக்க முடியாதவர், அவர் செங்கல்வாசி என்று அழைக்கப்படுகிறார். பக்தியில் மக்கள் பெரும்பாலும் கடவுளுக்கு வெவ்வேறு பெயர்களைக் கொடுக்கிறார்கள். சிலர் அவரை காலாகிஷோர் என்றும், சிலர் வேறு ஏதாவது பெயரில் அழைக்கிறார்கள். உண்மையில் சிலர் ஒரு பெயரை மிகவும் விரும்புவதால் மக்கள் வெவ்வேறு பெயர்களைக் கொடுக்கிறார்கள். மற்றவர்கள் அறிவு, சேவை அல்லது பக்தியின் பார்வையில் இருந்து அந்தப் பெயரை சரியாகக் காண்கிறார்கள்.
பக்தியில் பக்தர் கடவுள் தன்னைத் தேடும் நிலையை அடைகிறார். பக்தனும் கடவுளை ஒரு அப்பாவி குழந்தையைப் போலப் பார்க்கும்போது கடவுள் தோன்றுகிறார். சந்த் ஏக்நாத்தின் வாழ்க்கை வரலாற்றின் மூலம் நீங்கள் அத்தகைய பக்தியை புரிந்துகொள்ளப் போகிறீர்கள். அவரது வாழ்க்கையை படிப்பதன் மூலம் அவரது குணாதிசயத்தையும் பக்தியின் நட்பையும் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். சந்த் ஏக்நாத் தனது வாழ்க்கையில் மிக உயர்ந்த வெளிப்பாட்டை காட்டினார். அவரது படைப்புகள் அவரது இலக்கியப் படைப்புகள். அவர் எழுதிய அபங்கங்கள் இன்னும் வாழ்க்கையை எவ்வாறு வாழ்வது என்பது குறித்த புரிதலை மக்களுக்கு வழங்கி வருகின்றன. அவரது வாழ்க்கையிலிருந்து உத்வேகம் பெற்று நம் இதயங்களில் கடவுள் மீதான பாராட்டு. அர்ப்பணிப்பு மற்றும் அங்கீகார உணர்வுகள் இருக்கும்போதுதான் நாமும் நம் வாழ்வில் நம்மை வெளிப்படுத்திக்கொள்ள முடியும். ஒரு குடிகாரன் பணம் கொடுத்து மது அருந்துகிறான். அந்த மதுவின் புகழை பாடிக்கொண்டே நடனமாடுகிறான். ஒரு குடிகாரன் மதுவை புகழ்ந்து கொண்டே நடனமாட முடிந்தால். கடவுளிடமிருந்து நாம் பெறும் உயர்ந்த பேரின்பத்தை புகழ்ந்து எப்படி நடனமாட வேண்டும். யோசித்துப் பாருங்கள். இந்த பேரின்பத்திலிருந்து வரும் உயர்ந்த வெளிப்பாடு. வாழ்க்கையின் அனைத்து ரகசியங்களையும் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறது. பின்னர் கீர்த்தனை பாராட்டு அல்லது சரணாகதி உணர்வில் நடனமாடுபவர் உயர்ந்த நிலையில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையை சந்த் ஏக்நாத்தின் வாழ்க்கை வரலாற்றின் மூலம் அறிந்து அல்லது புரிந்துகொள்ள முயற்சிப்போம். அடுத்த பதிவில் ஏக்நாத்தின் குழந்தை பருவம் கேட்கலாம்.